கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. மொதல் நாள் வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போடுறேன். என்னென்னா வந்து ஏழரை ஆரம்பம் விஜய் அப்படின்னு போடுறேன். என்ன தோணுச்சுன்னே தெரில எனக்கு, இன்ன வரைக்கும் வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. அதை போட்டதுக்கப்புறம் மறுநாள் வந்து இந்த மாதிரி இதாகிடுச்சு. ஒரு ஏதோ தெய்வீகம் வந்து சொன்ன மாதிரி வந்து அந்த மாதிரி நடந்து நடந்து முடிஞ்சிச்சு. ஆனால் விஜய் வந்து இன்னமும் திருந்தின பாடு இல்லை. அந்த மூணாம் நாள் வந்து அவர் கொடுத்த அறிக்கையை வந்து அவர் திருந்தின பாடியே தெரியல. அவர் இன்னமும் அந்த சினிமாத்தனமாகவே இருக்கிறாரு. சினிமாவிலே நடித்து நடித்து அந்த சினிமாத்தனமாகவே இருக்கிறார். அதனால் வந்து மருத்துவத்திலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து சுயநினைவு இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு இது மா சைக்கோ மாதிரி ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க பாணியிலே போயிட்டு சில இதெல்லாம் புரிய வைப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம அவர் பாணியிலே போயிட்டு ஒரு சினிமா படம் எடுக்கிற மாதிரி அவர் வீட்டுக்கு போயிட்டு ஒரு கதை சொல்கிறோம். நம்ம வந்து என்னென்னா வந்து அவர்கிட்ட சொல்கிறோம், ஏற்கனவே அதாவது வந்து ஒரு இரவு நேரம் தான், நீங்கள் எங்கே அந்த மீட்டிங் போட்டிங்களோ அந்த அந்த இடத்துல தான், கரூர் தான். ஆனால் வந்து ஆயிரக்கணக்கிலலாம் மக்கள் கிடையாது. ஒரு நூறு நூற்றம்பது ரவுடிகள் வந்து ஒரு விளக்கு ஒரு விளக்கு கம்பம், பொது விளக்கு கம்பம், அது வீதி லைட், தெரு லைட்டுன்னு வச்சுங்களேன், அதுக்கு கீழே வந்து சுற்றி நிற்கிறாங்க. அருவா, பாட்டிலு, வீச்சருவா, அந்த மாதிரி இதோடு நிற்கிறாங்க ரவுடிங்கள்லாம். ஒரே கும்பலாக இருக்குது. அப்போ என்னென்னு பார்த்து டாப் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது வந்து அந்த கூட்டத்துக்கு நடுவில் வந்து விஜய் வந்து ஒரு குழந்தையோட வந்து அப்படியே முகத்தில் ஒரு திகிலோட நிற்கிறார். அப்படியே பரபரப்பாக நிற்கிறார். என்ன ஆகுமோ ஏதுமாகுமோன்னு தேட்டரில் பார்க்குற இளைஞர்கள்லேருந்து ரசிகர்கள்லேருந்து அப்படியே கொந்தளிப்பான நிலையில் இருக்காங்க. ஏன்னா ஓப்பனிங் சீன் தானே அப்படின்னு பார்த்து பார்க்கும்போது பார்த்துட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அந்த தெருவிளக்கு வந்து அணையுது, பவர் கட் ஆகிடுச்சு. இன்னமும் வந்து எல்லாருமே வந்து ஒரே ஷாக் ஆகிடுது எல்லாருக்குமே, என்ன நடந்திருக்குமோன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா தெருவிளக்கு எரியுது. அங்கே மறுபடியும் இப்போ டாப் ஆங்கிளில் காட்டுறோம், பார்த்தா விஜய் இல்லை. இங்கே ஒரு குழந்த, அந்த குழந்த மட்டும் விஜய் கையில் இருந்த குழந்த மட்டும் அழுதுக்கு நிற்கிது. அதை நெருங்கிக்கிட்டு இருக்காங்க ரவுடிகள். சரி, விஜய்க்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து விஜய் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு டீ கடையில் வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. கிரேட் எஸ்கேப் வந்து டீ சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஆவி பறக்குது டீயில் சாப்பிட்டு நிற்கிறார் ஆயா. இதுதான் சார் அப்படின்னு சொல்லி படம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த படத்தை வந்து உண்மையிலேயே வந்து தேட்டரில் ஒரு ரசிகன் வந்து பார்த்தான்னா என்ன என்ன பார்த்துட்டு இருப்பான்? தேட்டரை வந்து கிழிச்சிட மாட்டான், திரையை கிழிச்சிட மாட்டான். என்னையா வந்து எங்கள் விஜயை வந்து இப்படி காமிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கிழிச்சிருக்க மாட்டான். இளைஞர் இளைஞர்லாம் காரி துப்ப மாட்டாங்க, என்ன இந்த மாதிரி இதில் போய் நடிச்சிருக்காருன்னு சொல்லி. அதான் விஜய் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரா நீங்கள் அதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போவாது உங்களுக்கு வந்து மண்டையில் உரைக்குதான்னு பார்ப்போம்.